இல்லை இது கட்சி கிட்சி எதனா சேர்ற மாதிரி இல்லை எதனா அரசியலுக்கு எதனா வர்ற மாதிரி எதனா ஐடியா இருக்கா சார்?
இது எனக்கு ஒரு கட்சி இருக்குது, தங்கச்சி இது பாருங்க.
உங்களை தான் சார் கேட்குறேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா குடியாத்தத்தில் GCPL அப்படிங்கிற ஒரு டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க. IPL மாதிரியே பக்காவாக செட் பண்ணி பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. மேட்ச் எல்லாம் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து அவார்ட் செரிமனிக்கு எனக்கு கூப்பிட்டு நான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவங்க ஒரு டேலண்டான நபர்கள்லாம் பார்த்து என்ன நம்ம அந்தளவுக்கு இது இல்லை, பட் இருந்தாலும் நம்ம கையால் வந்து அவார்ட்லாம் கொடுக்கணும்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. செமையாக பண்ணுறாங்க GCPL. Thank you.
அடுத்த கட்ட என்ன சார், எதனா பொலிட்டிக்கல் எதனா வர்ற மாதிரி,
அடுத்தம்மா
அரசியல்.
எதனா பாலிடிக்ஸ் எதனா வர்ற மாதிரி எதனா ஐடியா இருக்கா சார்?
சார், எனக்கு பொலிட்டிக்கல் மேப்பு கூட வாங்குற அளவுக்கு அறிவு கிடையாது சார். அவுட்லைன் மேப் வேறு, பொலிட்டிக்கல் மேப் வேறு, அதே எனக்கு தெரியாது சார். டவுட்டு சார் நிறைய. நான் சோசியல்லே வீக்கு. ஸோ நமக்கு அந்த அளவுக்குலாம் இது இல்லை சார். நம்ம பதவி அன்றைக்கி சொன்ன மாதிரி தான், பதவியெலாம் நமக்கு எய்மே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம தகுதியும் கிடையாது. உதவி மட்டும் தான் நம்முடைய இது. மற்றபடி அவ்வளோதான் சார்.
உதவி பண்ணணுன்ற மனசு இருந்ததுனால உதவி பண்ணுறாரு. பெரிய விஷயம்.
மற்றபடி ஒன்றும் இல்லை சார்.
இப்போ எவ்வளோ பேர் நடிகர் இருக்கும் போதெல்லாம் அந்த வெள்ளம் வந்தது பார்த்தீங்களா?
ஆ சார்.
உடனே போயிட்டு நீங்கள் வந்து அவங்க எல்லாருக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொடுத்து ஹெல்ப் பண்ணீங்க.
ம்
ஸோ அந்த இது எப்படி உங்களுக்கு உடனே கிரியேட் ஆச்சு?
சார் அப்படிலாம் இல்லை சார். நம்ம என்கிட்ட இருந்தது கொடுத்தேன் சார். இன்னொரு நாளும் கொடுத்துருப்பேன். என்னால் முடிஞ்ச 5 லட்ச ரூபா கொடுத்தேன். மற்றபடி அவங்க பண்ணாங்க பண்ணாங்க சார். என்னால் முடிஞ்சு பண்ணுறேன். அவங்கள பற்றி பேசுறது நமக்கு தகுதியும் இல்லை. நம்ம அந்த அளவுக்கு பெரிய ஆளும் இல்லை பிரதர்.
இல்லை இது கட்சி கிட்சி எதனா சேர்ற மாதிரி இல்லை எதனா அரசியலுக்கு எதனா வர்ற மாதிரி எதனா ஐடியா இருக்கா சார்?
இது எனக்கு ஒரு கட்சி இருக்குது, தங்கச்சி இது பாருங்க.
உங்களை தான் சார் கேட்குறேன்.
வேறு எதுவும் இல்லை சார். அந்த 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 எய்மும் கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய ஆளும் நான் சாதாரண மனுஷன் சார். அவ்வளோதான் சார். நம்ம அதை ஜாலியாக பண்ணுறோம் சார்.
ஓகே
அவ்வளோதான்.
ஸோ சினி ஃபீல்டில் படம் ஏதாவது பண்ணுறாங்க
ஆ கொஞ்சம் பண்ணுறேன் சார். சொல்கிறேன் சார். கண்டிப்பாக டாக்கில் இருக்குது சார்.
இப்போ ஏதாவது ஹீரோ
சார், எதனா ஹீரோ எதனா பண்ணுற மாதிரி இருக்கீங்களா சார்?
சார் வந்தால் பண்ணுறேன் sir.
ஹீரோ
I am ready sir. எதுக்கு இருந்தாலும் ரெடி சார் நான்.
இல்லை சார், எதனா இருக்கான்ற இப்போதைக்கு எதனா ஆஃபர்ஸ் எதனா வந்திருக்கா என்னன்னு கேட்குறேன்.
சார் ஆல்ரெடி நிஜ வாழ்க்கை ஹீரோ தான் அவரு.
ஐயோ பெரிய வார்த்தை. Thank you sir.
life hero, but இதில் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக எது வந்தாலும் பண்ண ரெடி சார் நான்.
இப்போ ஏதாவது போயிட்டு இருக்குங்களா ஷூட்டிங் படம்?
இல்லை சார், கொஞ்சம் இன்னும் பண்ணும் சார். கொஞ்சம் ப்ராசஸ் தான் இருக்குது. கன்ஃபார்ம் பண்ணால் கண்டிப்பாக சொல்கிறேன் சார்.
சரி.
Thank you sir.